அவர் ஃபஜ்ர் தொழுகை ஜமாத்தாக தொழுதுவிட்டு அதே இடத்தில் அமர்ந்து அல்லாஹ்வை திக்ரும் செய்து சூரியன் உதயமாகிய பிறகு இரண்டு ரக்கா தொழுவாரோ அவருக்கு பூரணமான ஹஜ் மற்றும் உம்ரா செய்த நன்மை கிடைக்கும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக திருமதியில் ஹதீஸ் உள்ளது. இது சரியான ஹதீஸான்னு கேட்குறீங்க. நீங்கள் குறிப்பிடக்கூடிய இந்த ஹதீஸ் வந்து திருமதியில் ஐநூற்றி எண்பத்தி ஆறாம் இலக்கத்தில் இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, மன் ஸல்லல் கதாத ஃபி ஜமாஅத்தின் தும்ம யக்அத யதுகுருல்லாஹ ஹத்தா தத்லு அஷம்ஸ். ஒரு ஒரு ஃபஜ்ர் தொழுகை ஜமாத்துடன் தொழுதுவிட்டு பிறகு சூரியன் உதயமாகும் வரை அங்கே அமர்ந்து அல்லாஹ்வை திக்ரு செய்து கொண்டிருக்கிறாரு. சூரியன் உதித்த பிறகு தும்ம சல்ல ரக்அத்தைன் இரண்டு ரக்கா தொழுகிறாரு. கானத் லஹு க அஜ்ரி ஹஜ்ஜத்தின் வ உம்ரத்தின் தாமத்தின் தாமத்தின் தாமத்தின். அப்புறம் இந்த மாதிரி சூரியன் உதயமான பிறகு ரெண்டு ரக்கா தொழுவார். ஆனால் ஹஜ்ஜு உம்ரா செய்த நன்மை போன்று அவருக்கு பரிபூர்ணமான நன்மை கிடைக்கும், முழுமையான நன்மை கிடைக்கும் என்று இந்த ஹதீஸில் சொல்லப்பட்டிருக்கு. இந்த ஹதீஸை பொறுத்த வரைக்கும் இதில் வந்து அபூ திலால் ஹிலால் இப்னு மைமூன் என்ற ஒருவர் வந்துட்டு இடம்பெறுகிறார். இவர் வந்துட்டு ஒரு பலகீனமான அறிவிப்பாளராக இருக்கிறாங்க. இமாம் இப்னு மயின் அவர்கள் வந்துட்டு லைச பிஷை, இவர் ஒரு பொருட்டே கிடையாது, கணக்கில் எடுத்துக்கொள்ள முடியாதுன்னு விமர்சனம் செஞ்சிருக்கிறாங்க. அதே போல தான் இமாம் அபு அபு ஹாத்தம், நசாயி, ஹாக்கிம், இப்னு ஹஜர் ஆகிய ஹதீஸ்களை அறிஞர்கள்லாம் இவர் ஒரு பலவீனமானவர் என்பதை தெளிவுபடுத்தி இருக்கிறாங்க. ஆனால் இவர் இடம்பெறக்கூடிய ஹதீஸ் புகாரில் ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. ஆனால் அது வந்துட்டு ஒரு சைடு சப்போர்ட்டாக தான் என்ன செஞ்சிருக்காங்கன்னா துணை சான்றாக தான் இமாம் புகாரி அவர்கள் இவருடைய ஹதீஸை வந்துட்டு பதிவு செஞ்சிருக்கிறாங்க. ஆனால் இமாம் புகாரியுடைய கருத்து இவரை குறித்து என்ன அப்படின்னாக்கா, இவர் வந்து அனஸ் ரலியல்லாஹு அவர்கள் வழியாக சில செய்திகளை வந்துட்டு முன்கராக, அதாவது ஏற்க முடியாது, நிராகரிக்கத்தக்க, மற்றவர் அறிவிக்காத செய்திகளை தனித்து அறிவிச்சிருக்கிறாரு என்பதுதான். இது வந்து இமாம் உகைலி அவர்கள் வந்துட்டு இமாம் புகாரியுடைய அந்த கருத்தை வந்துட்டு எடுத்து சொல்றாங்க. எனவே இவர் வந்து ஒரு பலகீனமான ஒரு அறிவிப்பாளராக இருக்கிறாரு. மேலதிகமாக இவரை குறித்து அதுவாஃபா அல் கபீர், தஹதீபு தஹதீப் உள்ளிட்ட அறிவிப்பாளர்கள் குறித்து விமர்சனம் செய்யக்கூடிய நூல்களில் இவரை குறித்து தகவல் காணலாம். இவர் பலகீனமான ஒரு அறிவிப்பாளர். எனவே இந்த செய்தி வந்து பலகீனமான ஒரு செய்தி. இதன் அடிப்படையில் செயல்படுவது என்பதும் சரியானது கிடையாது. ஆனால் இந்த ஹதீஸில் சொல்லப்பட்டுள்ள கருத்து, இந்த ஹதீஸ் வந்து திருமதியில் நம்ம சொன்ன ஐநூற்றி எண்பத்தி ஆறாம் இலக்கத்தில் மட்டும் கிடையாது. இந்த கருத்திலான ஹதீஸ் மற்ற நூற்களையும் உண்டு. ஷுஅபுல் ஈமான், ஷரஹ் சுன்னா, அதே போல் முஅஜமுல் கபீர், முஸ்னத் அபு அலா, முஅஜமுல் அவுசத்துன்னு சொல்லி ஒன்றுக்கும் மேற்பட்ட நூற்கள் இருக்கு. வார்த்தைகள் சிறு சிறு மார்த்த மா மாறுதல் இருந்தாலும் கருத்து இதுதான். ஆனால் எல்லா நூற்கள்லையுமே வந்துட்டு ஏதேனும் ஒரு பலகீனம் அப்படிங்கிறது இருக்குது. உதாரணத்துக்கு இப்போ முஸ்னத் அபு அலால பார்த்தீங்கன்னா சிறிய வார்த்தை மாறுதல் தான். ஆனால் அதில் வந்துட்டு அம்ரா என்ற ஒருவர் இடம்பெறுகிறார். இவர் வந்து யாருன்னு அறியப்படாதவர். அப்போ இந்த மாதிரி வந்து எல்லா நூற்கள்லையுமே எந்தெந்த நூலில் நம்ம சொன்னோமோ அந்த நூல் உள்ளிட்ட மற்ற இடங்களில் உள்ள அறிவிப்புகள்லையுமே கூட ஒரு பலகீனம்ங்கிறது இருக்குது, ஏதேனும் ஒரு வகையில் பலகீனம் இருக்குது. எனவே இது சைஹான ஹதீஸில் இந்த மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்துட்டு சொன்னதாக சான்று கிடையாது. மாறாக ஆதாரப்பூர்வ நபிமொழியில் என்ன இருக்குன்னா, இது முஸ்லீம்ல ஆயிரத்தி நூற்றி எண்பத்தி எட்டாம் இலக்கத்தில் இருக்கிற ஹதீஸு. இது சிமாக் இப்னு ஹர்ப் என்ற ஒரு தாபி, அதாவது சஹாபாக்கள் அடுத்த தலைமுறையை சேர்ந்தவங்க. அவங்க வந்து அந்த ஜாபிர் இப்னு சமூரா என்ற ஒரு சஹாபி இடத்துல கேள்வி கேட்குறாங்க, நீங்கள் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சபையில் அமர்ந்திருக்கிறீங்களான்னு கேட்கும் பொழுது, ஆமா நாம் கசீரா, அதிகம் அதிகமாக இருந்திருக்கிறேனே அப்படின்றாங்க. தொடர்ந்து சொல்றாங்க, கான லா யகூமு மின் முசல்லாஹு அல்லதி யுஸல்லி ஃபீஹி சுப்ஹ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்துட்டு சூரியன் உதயமாகாத வரை, சூரியன் உதயமான பிறகுதான் என்ன செய்வாங்க, அவங்க வந்துட்டு அங்கே அவங்க இடத்துல இருந்து எந்திரிப்பாங்க என்று சொல்லிட்டு சொல்றாங்க. சூரியன் உதயமான பிறகு ஆஹ் அப்பவும் என்ன செய்வாங்கனாக்கா, அந்த நேரத்தில் வந்து அங்கே சஹாபாக்கள்லாம் அறியாமை காலத்துல நடந்த அந்த பேசு சம்பவங்கள்லாம் சொல்லி சிரித்து பேசி கொண்டிருப்பாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காதுலையும் இது கேட்கும். அது இஸ்லாத்தை ஏற்பதற்கு முன்பாக எப்படிப்பட்ட வேலையெல்லாம் நம்ம செஞ்சுட்டு இருக்கிறோமே அப்படிங்கிற அந்த சம்பவங்கள்லாம் சொல்லி பேசிட்டு சிரிச்சிட்டு இருக்கிறாங்க. ஆஹ் அப்போ அந்த நேரத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காதுலையும் அது கேட்கும். ஃபயத்ஹகூன் பஸ்ஸம பஸ்ஸமு, சஹாபாக்கெல்லாம் கொஞ்சம் சத்தமாவே சிரிக்கிறாங்க. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காதுல கே கேட்ட உடனே கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புன்னகைக்கிறாங்க. திட்டலை, என்னப்பா திட்டவும் செய்யலை, மாறாக என்ன செய்யலை, நீங்க போய் ரெண்டு ரக்காத்து தொழுங்கப்பா, ஹஜ் உம்ராவுடைய நன்மையை இழக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதாகலாம் கிடையாது. மாறாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்துட்டு இதிலிருந்து என்ன விளங்குதுன்னா, சூரியன் உதயமாகும் வரை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்துட்டு அங்கே அமர்ந்து அல்லாஹ் திக்ர் செய்வது, அந்த மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஈடுபட்டு இருந்திருக்கிறாங்க அப்படிங்கிறது நமக்கு விளங்குதே தவிர, அதற்கு பிறகு நீங்க உடனடியாக ரெண்டு ரக்காத் தொழுவது வந்து உங்களுக்கு அந்த ஹஜ் உம்ரா செய்த நன்மையாக கிடைக்கும் அப்படின்னு சொல்வதற்கு ஆதாரபூர்வமான நபிமொழிகள்ல எந்த ஒரு சான்றுமே கிடையாது. ஆஹ் கூடுதலா இந்த மாதிரி ஆரம்ப நேரத்தில் தொழுவது குறித்து வேற என்ன ஹதீஸ் இருக்குன்னா, திருமதியில இடம்பெறக்கூடிய மற்றொரு ஹதீஸ். இதுல என்ன, இது ஆதாரபூர்வமான ஹதீஸ். இதுல என்ன சொல்லப்பட்டிருக்குனாக்கா, இன்னல்லாஹ் யகூல், அல்லாஹ் சொல்வதாக, யா இப்ன ஆதம யா இப்ன ஆதம அக்ஃபினி அவ்வலன் நஹாரி பி அர்பஇ ரக்அத். நான்கு, அதாவது பகலின் ஆதமனுடைய மகனே, எனக்காக பகலுடைய ஆரம்பத்துல நான்கு ரக்காத்தை நீ தொழு, பகலினுடைய கடைசிக்கு நான் உனக்கு பொறுப்பேற்றுக் கொள்கிறேன் என்று அல்லாஹ் கூறுவதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க என்று அபூதர் ரலியல்லாஹு அறிவிக்கிறாங்க. திருமதி அகமது உள்ளிட்ட நூற்கள்ல இடம்பெற்றிருக்கிறது. இது ஆதாரபூர்வமான செய்தி. இந்த அடிப்படையில் நம்ம ஆரம்பத்துல நம்ம தொழுவலாம். அதே போல துஹா தொழுகைன்னு ஒன்று இருக்கு இல்லையா, அதாவது முற்பகல்ல தொழக்கூடிய தொழுகை, குறைந்தபட்சம் ரெண்டு ரக்காத், அதிகபட்சமா நம்ம நாடி அளவுக்கு தொழுகலாம். இந்த இந்த துஹா தொழுகைங்கிறது மார்க்கத்துல சிறப்பு இருக்கு, அந்த அந்த நம்ம தொழுகலாமே தவிர இந்த ஃபஜ்ரில் வந்துட்டு அமர்ந்துட்டு உடனே நம்ம தொழுவதன் காரணத்தினால ரெண்டு ரக்காத்து இந்த மாதிரி ஹஜ் உம்ரா நன்மை அப்படின்ட்டு சொல்வதுங்கிறது அடிப்படை கிடையாது. ஆனால் இந்த ஹதீஸின் அடிப்படையில் ஏராளமான பேர் வந்துட்டு செயல்படுவதை நம்மால் காண முடியும். ஆனால் இது வந்து ஆதாரபூர்வமான ஒரு நபிமொழி கிடையாது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும்.